எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையான உங்களுக்கு எல்லா விஷயங்களும் இன்றைக்கி காலையிலேருந்து அப்பிடாலேருந்துட்டு சிஜிஎஸ்லேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் பிளிஸ்ட்ரியில் இருந்துட்டு அவங்க ஓனர் வந்திருக்காங்க, சரவணன் சார். அவங்க இன்னுமே வந்துட்டு உங்களுக்கு அவங்க வந்து ப்ராக்டிக்கலாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃபுட் ப்ராசஸிங்கில். NIFTEM கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அவங்க இப்போ கேட்டப்போ இருபது வருஷமாக அவர் சார் வந்து அசோசியேட் ஆகிருக்கு இருக்கார். அவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக உலக நாடுகளுக்கெல்லாம் அவங்களோட ப்ராடக்டை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் வந்துட்டு regulations, registration, code, certification, procedure, அப்புறம் கிரெடிட் கேரண்டி, அப்புறம் சார் வந்து தொழில்நுட்பம் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம என்னத்தை சொல்கிறது, அது பசி நேரம் வேறன்னு பார்த்தேன். பட் இதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து ஒரு ஐயாயிரம் வருஷம் நம்மளோட பாரம்பரியம். இது நம்ம கம்மியாக வச்சுப்போம்னு வச்சுங்களேன், ஐயாயிரம் வருஷம் பாரம்பரியம். ஆனால் ஒரு ஐம்பது வருஷத்தில் வந்து நம்ம டோட்டலாக வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு மாற்றிட்டோம். ஐம்பது வருஷத்தில் எப்படி மாற்றினோன்னாக்கா அறுபத்தாறில் வந்து பசுமை புரட்சி, அப்புறம் எழுபத்தாறில் வந்து எல்லா கமிஷன்ஸு, ரெகுலேஷன்ஸு இப்படி எல்லாம் வந்து வந்துச்சு. ரெகுலேட்டரி மார்க்கெட்டு அந்த மாதிரிலாம் வந்துச்சு, கோஆப்ரேட்டிவ்ஸ் எல்லாம் வந்துச்சு. எண்பத்தாறில் வந்து Food Processing இண்டஸ்ட்ரிக்கு தனி வந்து அமைச்சகம் வந்துடுச்சு. ஸோ உணவு பதப்படுத்தும் துறைக்கு வந்துட்டு ஒரு தனி அமைச்சகம் வந்தோடனே எல்லாருக்கும் வந்து ஒன்றும் புரியல. உணவு பதப்படுத்தலாம் என்னன்னே நமக்கு தெரியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம நம்ம அப்போ இருந்த பாரத பிரதமர் வந்துட்டு நமக்கு வந்து அதுக்கு ஒரு தனி அமைச்சகத்தை வந்து கொண்டுட்டு வந்துட்டார். அப்போ வந்து யாருமே அதை பற்றி யோசிக்கவே இல்லை. ஐடியும் இதையும் ஒன்றாவே ஆரம்பித்தாங்க. எண்பத்தாறு எண்பத்தேழில் வந்து ஆரம்பித்தாங்க. அப்போ யாரும் புரியாத டைமில் இதை சரியாக வந்து இது இதுக்கு ஒரு புரிதல் இல்லை. அப்புறம் ஒரு இருபது வருஷம் காலம் அப்படியே போயிடுச்சு, புரிதல் இல்லாமல் ஒரு அன்ஆர்கனைஸ்டாகவே போயிடுச்சு. அப்போ நம்ம நம்ம இழப்பீடு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக போச்சு. அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வரைக்கும் நம்ம உற்பத்தியெல்லாம் நம்ம வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ப்ராப்பரான கோல்டு ஸ்டோரேஜ் இல்லை, ப்ராப்பரான வந்து ப்ராசஸிங் வேல்யூ அடிஷன் டெக்னாலஜி தெரியாது, எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து கன்சைன்மெண்ட் எப்படி அனுப்பணும்னு தெரியாது, ரெகுலேஷன்ஸ் கிடையாது, ஸ்டாண்டர்ட்ஸ் கிடையாது. உலக நாடுகள்லாம் வந்துட்டு ஒரு நமக்கு ஒரு நூறு வருஷம் அவங்க அட்வான்ஸாக இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ப்ரிமேட்டிவாக நம்ம வந்து அந்த Food Processing இண்டஸ்ட்ரியை ஹேண்டில் பண்ண வேண்டியது. இன்னொன்று வந்து அது மேனுஃபேக்சரிங் செக்டராக அதை வந்து அனௌன்ஸ் பண்ண பிறகு பிஸ்னஸுக்குள்ள எல்லா ரெகுலேஷனையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. டேக்ஸுக்கு வந்துடும், எல்லாமே வந்து அதில் வந்துடும். அப்போ விவசாயிகளுக்காக டைரெக்டாக அதை வந்து ஒரு பிஸ்னஸாக வந்து அதை கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடுச்சு. ஸோ அப்போ வந்து தான் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்துட்டு ஃபுட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு எஃப்எஸ்எஸ்ஐ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எஃப்எஸ்எஸ்ஐ இன்ட்ரடியூஸ் ஆன பிறகு இந்த Food Processing இண்டஸ்ட்ரி, இந்த ஃபுட் இந்த உணவு பதப்படுத்தும் தொழிலோட தலையெழுத்தே டோட்டலாக வந்து மாற்றிட்டாங்க. எல்லாத்துக்கும் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ், எல்லாத்துக்கும் கெமிக்கல்ஸு, எல்லாத்துக்கும் ஃப்ளேவர்ஸு, எல்லாத்துக்கும் கலர்ஸு, என்னென்னலாம் சேர்க்க முடியுமோ ஒரு இருபது இருபதாயிரம் கெமிக்கலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க Food Processing இண்டஸ்ட்ரிக்குள்ளே. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து ஐஎன்எஸ்ன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் நம்பரிங் சிஸ்டம் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி எல்லா எஃப்எஸ்எஸ்ஐ லேபிள் பண்ண எல்லா ப்ராடக்ட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ஐஎன்எஸ்ன்னு போட்டிருப்பாங்க. குறைஞ்சது ஒரு பத்து கெமிக்கல் பதினஞ்சு கெமிக்கல்ஸ் அது இருக்கும் அந்த ப்ராடக்ட்டில். அது எல்லாமே பெர்மிசிபிள் லிமிட்லேயே இருக்கும்.
ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு கன்வீனியன்ட்டு. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம் ஆனால் கூட ப்ராடக்ட் வந்து கெட்டு போகாது. நம்ம நினைக்கிற மாதிரி கலரில் சாப்பிட்லாம், நம்ம நினைக்கிற மாதிரி வந்து டேஸ்ட்டில் சாப்பிட்லாம், நம்ம நினச்ச மாதிரி எங்கேயும் எடுத்துகிட்டு போகலாம். அது எங்கே வெளியில் வச்சாலும் கெட்டு போகுது. தயிரை மூணு நாள் வெளியில் வச்சிருந்தாலும் அது புளிக்காது. இந்த மாதிரி வந்து எல்லாமே டோட்டலாக வந்து மாறி போச்சு. இன்றைக்கி வந்துட்டு இந்த லைஃப் ஸ்டைல் டீஜெனரேட்டிவ், இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நம்ம ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போக முடியல. அங்கே போனோடனே அந்த ஸ்டாண்டர்ட் வந்து இடிக்குது. இந்த கெமிக்கல் கூடாது, இந்த பெஸ்டிசைட் ரெசிடியூ இருக்குது, இந்த கலர் கூடாது, இது எதையுமே பெர்மிசிபிள் லிமிட்டில் வந்துட்டு நம்ம உள்நாட்டுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். வெளிநாட்டில் போகும்போது அது எல்லாமே வந்துடும்போது இந்த கெமிக்கல்ஸ்லாம் எப்படி எடுக்கிறது? வெளியில் போட்ட கெமிக்கல் எப்படி எடுக்க முடியும்? அப்போ வச்சோம்னா கெட்டு போயிடும். ஒரு தயிரை வச்சோம்னா கெட்டு போயிடும். கெமிக்கல் எல்லாமே எப்படி வந்துட்டு அதை பண்ண முடியும்னு ஒரே எல்லாருக்கும் குழப்பமாகி போச்சு. இன்றைக்கி வந்து நம்மளால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாததுக்கு முக்கிய காரணமே இந்த ரெசிடியூஸு, கெமிக்கல்ஸு இதுதான். அப்போ வந்து யார் வந்து இதெல்லாம் வந்து நிர்ணயம் பண்ணுறா? யார் நம்மளை கேட்குறது? நம்ம வந்து விளைவிக்கிறோம், நம்ம வந்து இப்போ இதுதான் நம்ம தானே இதுக்கு பொறுப்பு, நம்ம செலவு பண்ணுறோம். இதை யார் வந்து இந்த சர்வதேச அரங்கில் வந்து இது யார் வந்து தடுக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிறாங்க. WHO, FAO இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு கமிஷன் இருக்குது. கோடெக்ஸ் அலிமெண்டேஷ் அலிமெண்டேரியஸ் கமிஷன் ஒரு கமிஷன் இருக்குது. அப்புறம் எஃப்டிஏன்னு ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்குது, பிஆர்சின்னு ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இது மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரிக்கு இன்டர்நேஷ்னலில் வந்துட்டு லெவலில் வந்து ஒரு அது எதையுமே நம்மளை ப்ராடக்டால் போயிட்டு மீட் அவுட் பண்ண முடியல. ப்ராபப்ளி அவங்க சிவராமன் சாருக்கு நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை எப்படி ஓவர் கம் பண்ண முடியும், என்ன ப்ராடக்ட்டுக்கு எந்த மாதிரி வந்து ஸ்டாண்டர்ட் நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும், எந்த ஸ்டாண்டர்டை நம்ம மெயின்டைன் பண்ணால் நம்ம வந்து எப்படி மெயின்டைன் பண்ண முடியும் டெக்னிக்கலாக அப்படின்றதெல்லாம் அவங்க கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாங்க. NIFTEM வந்து ஒரு ஆர்கனைசேஷன், அது வந்து ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்டு, ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டு. நாங்கள் அந்த பாடம் நடத்துறது, ஆராய்ச்சி பண்ணுறதை தாண்டி நம்ம வந்து இண்டஸ்ட்ரிக்கும் விவசாயிகளுக்கும் நம்ம என்ன நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பெஸ்டிசைட் ரெசிடியூ இருக்குது, அதை நீங்கள் கொண்டுட்டு வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணலாம். எவ்வளோ ரெசிடியூ இருக்குது, என்ன டைப் ஆஃப் கெமிக்கல் இருக்குது, எவ்வளோ இருக்குது, நம்ம எந்த கண்ட்ரிக்கு அனுப்புகிறோம், அங்கே எவ்வளோ நமக்கு தேவை தேவையில்லைன்றதை நம்ம வந்து சொல்லுவோம். இன்னொன்று வந்து நம்ம ஆட் பண்ணுற ப்ரிசர்வேட்டிவ்ஸ், நம்ம ஆட் பண்ணுற கெமிக்கல்ஸ்லாம் எவ்வளோ எவ்வளோ வந்துட்டு பெர்மிசிபிள் லிமிட்டில் இருக்குது, அதுக்கு நம்ம போடுற பேக்கேஜ் வந்து கரெக்டான பேக்கேஜ் தானா, இதை வந்து இன்டர்நேஷ்னல் இதில் வந்து இந்த கண்ட்ரியில் அக்செப்ட் பண்ணியிருக்காங்களா, அந்த கண்ட்ரி ரெகுலேஷன்ஸை எஃப்டிஏல மீட் அவுட் பண்ணுறாங்களா அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம வந்து இங்கே டெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க, ரெகுலேஷன்ஸு அது பாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அது இன்னும் வந்து நம்மளை போட்டு நெருக்கிக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம எப்படியாவது நம்ம வந்து அதை நம்ம வந்து அந்த ரெகுலேஷன்ஸை மீட் அவுட் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்டாண்டர்ட்ஸை மீட் அவுட் பண்ணி தான் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் இருக்குல்ல, அந்த கண்டென்ட்டு, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ரெசிபி ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு வந்து சில தொழில்நுட்பங்கள் இன்றைக்கி வந்துட்டு இப்போ ஒரு சைக்கிள் முடிஞ்சு போச்சு, கெமிக்கல்ஸ் போட்ட சைக்கிள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்ட சைக்கிள்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுக்கிற சைக்கிள் வந்துட்டோம். பழைய மாதிரி வந்து கையில் குத்துறது, செக்கில் ஆட்டுறது, இதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் அளவுக்கு நம்மளால் பண்ண முடியுமா? செக்கில் ஆட்டி எவ்வளோ எண்ணெயை நம்மளால் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்? கையில் குத்தி நம்மளால் எவ்வளோ அரிசியை நம்மளால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்? ஸோ அதை வந்துட்டு தொழில்நுட்பம், உயிரிய தொழில்நுட்பங்களை யூஸ் பண்ணி என்னென்ன மாதிரி டெக்னாலஜியில் நம்ம வந்துட்டு கெமிக்கல் ஃப்ரீயாக, முக்கியமாக வந்து ஹீட்டை வந்து நிறைய அப்ளை பண்ணக்கூடாது. ஹீட்டை வந்து நம்ம நிறைய அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது டீநேச்சர் ஆயிரும், அதில் உள்ள என்சைம்ஸ் போயிடும், அதில் நியூட்ரிஷன் போயிடும், அதில் கலர் போயிடும். ஸோ வந்து அதை வந்து என்னென்னாக்கா டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணாமல் ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் ப்ராசஸிங் சொல்கிறாங்க, ஹெச்பி ப்ராசஸிங் இருக்காங்க. அதுக்கான வந்து மிஷின்ஸு, அதுக்கான தொழில்நுட்பம்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு அமெரிக்காவுக்கோ யூரோப்புக்கோ நீங்கள் பண்ணும்போது ஹை ப்ரெஷர் ப்ராசஸிங்கில் பண்ணது மட்டும்தான் நம்ம எடுப்போம் அப்படின்லாம் வந்துட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. இந்த தொழில்நுட்பம் எங்கே இருக்கும்? நம்ம சாதாரணமான தொழில்நுட்பம் வந்து கிடைக்காது. அது வந்து ரிசர்ச் மூலமாக டெவலப் பண்ணி ஹை ப்ரெஷர் ப்ராசஸிங். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு பவுட்ரு பண்ணுறோம், கொத்தமல்லி இலையை பவுட்ரு பண்ணுறோம், மஞ்சளை பவுட்ரு பண்ணுறோம், மஞ்சள் தூள் பண்ணுறோம். அது எல்லாமே பார்த்திங்கனாக்கா ஒரு அந்த பிளேட் கிரைண்டரில் போட்டு நம்ம ஒரு வறுக்கிறோம். அது ரொம்ப ஹீட்டு வந்து நிறைய டெவலப் ஆகும். ஹீட்டு டெவலப் ஆகும் பார்த்திங்கன்னா அது திருப்பி ஒன் செகண்ட் டீநேச்சர் ஆகிரும். அவங்க எதிர்பார்க்குற அந்த கெமிக்கல், அதில் இருக்கிற ஒரு கர்க்கமின்ற ஒரு கெமிக்கல் தான் வந்து மார்க்கெட் வேல்யூவை வந்து டிட்டர்மைன் பண்ணும். ஸோ அந்த கெமிக்கல் வந்து அதில் லாஸ் ஆயிரும். ஸோ அதை வந்து என்ன மாதிரி நம்ம பவுடர் பண்ணுறது, என்ன மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி வந்து மெஷின் யூஸ் பண்ணோம், அதுக்கு ஒரு க்ரையோஜெனிக் கிரைண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி இருக்குது. அது மைனஸ் டுவெண்ட்டி டிகிரியில் தான் அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுது. எப்படி நம்ம வந்து கோல்டு ப்ரெஸ் ஆயில் பண்ணுறோமோ அது மாதிரி பவுடர் பண்ணுறதுக்கும் டெக்னாலஜி இருக்குது. அதை மாதிரி வந்துட்டு அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான அந்த பொருள்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு பதப்படுத்துறதுக்கான தொழில்நுட்பங்கள் எந்தெந்த கண்ட்ரிக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க, அங்கே என்ன ஸ்டாண்டர்ட் கேட்குறாங்க, அந்த ஸ்டாண்டர்டுக்கு நீங்கள் வந்துட்டு அந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பயிற்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த ப்ராடக்டை பண்ணி கொடுக்குறதாலும் சரி. ஸோ அப்புறம் இந்த ப்ராடக்டை நீங்கள் வந்து ஒரு சின்ன லெவலில் இங்கே நீங்கள் செஞ்சு அதை அதை ரெடி பண்ணி அந்த ஸ்டாண்டர்ட்ஸுக்கு அங்கே சாம்பிள்லாம் அமிச்சு அது உங்களுக்கு வந்துட்டு அந்த கன்சைன்மெண்ட்டுக்கு தேவையான எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அப்புறம் வந்து அந்த மெஷினை போட்டு அந்த அதை வந்து ப்ராசஸ் பண்ணி நீங்களே இண்டிபெண்ட்டாக பண்ணுற அளவுக்கு நாம் வந்து அதை கைடன்ஸ் கொடுக்க முடியும். இந்த மாதிரி வந்து இப்போ ப்ராடக்ட் பார்த்திங்கனாக்கா நம்மள்ட்ட இல்லாத நம்ம கண்ட்ரியில் இல்லாத ப்ராடக்டே கிடையாது. ஸோ ஒரு ஒரு பா ஒரு ஒரு கமாடிட்டிலேருந்து ஆயிரக்கணக்கான வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் இன்றைக்கி சார் வந்து ரைஸில் மட்டுமே வந்து அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் சொன்னாங்க. எல்லாத்துக்குமே மார்க்கெட் இருக்குது. பட் இன்டர்நேஷ்னல்லி அந்த அக்செப்டபுள் குவாலிட்டி, அக்செப்டபுள் ஸ்டாண்டர்ட்ஸு, அந்த தொழில்நுட்பம் என்னன்றதை தான் நம்ம NIFTEM வந்து கொடுப்போம். ஸோ நிஃப்டமில் வந்துட்டு உங்களுக்கு அது மாதிரி ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட் பண்ணுறதுக்கான அஷூரன்ஸ் இருக்குது. நம்மளை காண்டாக்ட் பண்ணுறது ஒன்றும் பெரிய இது இல்லை. நம்ம இன்ஸ்டியூட்டும் நம்ம மாவட்டத்தில் இருக்குது. எப்போ வேணால் நீங்கள் வந்துட்டு ஒரு வெப்சைட்டு நமக்கு வெப்சைட்டில் இருக்குது. நிறைய ட்ரைனிங்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. இப்போ சிவராமன் சார் சொன்னாங்க, கிட்டத்தட்ட அவங்க இருபது வருஷமாக NIFTEM கூட அசோசியேஷனில் இருக்காங்க. ஒரு சின்ன ப்ரோக்ராம் கூப்பிட்டா கூட இன்றைக்கி இன்றைக்கி மெனக்கெட்டு இப்போ கேட்டேன் நான், அவங்க சென்னையிலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணால் ஒன்று இங்கே இருக்கவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கணும். அந்த வந்து நாலேஜ் ஷேரிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன ப்ரோக்ராம் தானே, சின்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம எதையுமே வந்து இக்னோர் பண்ணவே கூடாது. சின்ன சின்ன ஒரு விஷயங்களை நமக்கு வந்துட்டு பெரிய லெவலில் ஒரு காலகட்டத்தில் யூஸ் பண்ணோம். உண்மையிலேயே நிறைய பேர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. அவங்க எல்லாம் வந்துட்டு அவங்க சிஜிசியில் வந்துட்டு கேட்கும்போது நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்தினாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம எப்படி ரெகுலேட்ரி, ஒரு பக்கம் வந்துட்டு பாலிசி, ஒரு பக்கம் ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணுறோமோ அதே மாதிரி தொழில்நுட்பம் வந்து ரொம்ப முக்கியமானது. தொழில்நுட்பம் இல்லைனாக்கா அது டோட்டல் பிஸ்னஸே நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிரும். அது ஒரு ஹேண்டிகேப் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அந்த மேக் இன் இந்தியா அப்படின்றது ஒரு இருந்தாலுமே இந்தியாவிலே உற்பத்தி ஆகிற தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப கம்மி தான் இருந்த. பட் நமக்கு நிறைய கன்வீனியன்ஸ் இருக்குது. தொழில்நுட்பங்களையும் மிஷினரியும் நம்ம ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அதை நம்ம எடுத்த உடனே லார்ஜ் ஸ்கேலில் இம்போர்ட் பண்ணி லார்ஜ் ஸ்கேலில் பண்ண முடியாது. அதை ஒரு ஸ்மால் ஸ்கேலில் நீங்கள் வந்து அதை டெவலப் பண்ணி அதை டெஸ்ட் மார்க்கெட் பண்ணுறதுக்கு NIFTEM உங்களுக்கு வந்துட்டு எல்லா வகையிலையும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அவங்க டிடி அக்ரி மார்க்கெட்டிங் மேடம், அவங்களுக்கு சார்மதி மேடம் இருக்கும், ஏனைய டிடி இந்தியா மேடம் இருக்காங்க. நாங்கள் எல்லாமே வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். NIFTEM கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தெரிஞ்ச கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்ட ஒரு சந்தோஷம் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
NIFTEM அமுதசுரபி அவர்களுக்கு நம்ம வேளாண்மை வணிகத்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். அமுதசுரபி சார் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா உடனடியாக நம்மளுக்கு வந்து எல்லா வித உதவிகளையும் செய்கிறதுல வந்து அவருக்கு நிகர் அவர் தான். ஏன்னா நான் வந்து ஒரு கடந்த ஒரு பதினஞ்சு வருடமாக வந்து நெப்டமோட NIFTEM வந்து வள நெப்டம்னு பேர் வரதுக்கு முன்னாடியிலேருந்தே அவங்களோட நம்ம வந்து ஒரு தொடர்போடு இருக்கிறோம். அதுக்கு வந்து எங்களுடைய துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.